ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த செய்தியை இன்றைய செய்தி ஊடகங்கள்ல நம்ம பார்த்திருப்போம். இங்க நாம் தமிழர் வெர்சஸ் dmk, dmk வெர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு தான் களம் மாறி இருக்கு. seeman யாருடைய ஆதரவை கேட்பார் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் இருந்தது. அந்த வகையில விஜய் ரசிகர்களினுடைய வாக்கு முழுவதுமாக சீமானுக்கு விழுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் பல்வேறு அரசியல் நோக்கர்களும் சமூக வலைதளங்களையும் பேசக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. திமுக வேண்டாம், திமுகவுக்கு எதிராக வாக்களிக்கணும்னு நினைக்கிறவங்க பிரதான எதிர்கட்சிகளான அதிமுக, பாஜகன்னு யாருமே இல்லாததால நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு. விஜயனுடைய ரசிகர்களும் தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் தற்போது அரசியலை கூர்ந்து நோக்கக்கூடிய ஒரு காரணத்தினால அவங்களுடைய வாக்கு விஜய் இருந்திருந்தா அங்க போயிருக்கும். விஜய் இல்லாததுனால சீமானுடைய கட்சிக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்லாம் நம்ம பேசிட்டு இருந்தோம். இத ஒரு ரெண்டு முக்கியமான பாயிண்ட முன்னோடியா எடுத்து வச்சு சமூக வலைதளங்கள்ல இப்ப நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. குறிப்பாக கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன் அப்போ சீமானுடைய கட்சியான நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் அப்பதான் ஒதுக்கப்பட்டது. அப்படி மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டு ஓரிரு நாட்கள், அந்த சில நாட்களுக்குள்ளாக தான் அப்போ விஜய் நடித்த படமான கோட் திரைப்படத்துல இருந்து ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிள் பாடல் வெளியாக இருந்தது, மைக்க கையில் எடுக்கட்டுமா அப்படின்னு. அந்த சமயத்துல விஜய் மறைமுகமாக சீமானுக்கு தான் ஆதரவளிக்கிறார் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் சோசியல் மீடியால எழுந்தது. நாம் தமிழர் கட்சியில இருந்த சில நிர்வாகிகளே விஜய் எங்களுக்கு தான் ஆதரவளிக்கிறாரு, இன்டைரக்டா எங்களுக்கு தான் ஓட் போடணும் அப்படின்னு சொல்றாரு, ஏன்னா அவர் இந்த தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ணல, சோ எங்களுக்கு ஓட் போடணும் அப்படின்னு சொல்றாரு அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சமூக வலைத்தளங்கள்ல மறைமுகமாகவும் நேரடியாகவும் பேசப்பட்டது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல tamilaga vetri kazhagam போட்டியிடல, யாருக்கும் ஆதரவும் இல்லை அப்படின்னு விஜய் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் கூட போன முறை எப்படி அவங்களுக்கு மைக் சின்னம் ஒதுக்கப்பட்ட அன்று விஜய் தரப்புல இருந்து ஒரு பாடல் வெளியானதோ அதே போல இன்னைக்கு உங்களுக்கு மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. கரெக்டா இன்னைக்குதான் விஜய் பரந்தூர்ல மைக்கு பிடிச்சு பேசியிருக்காரு அப்படின்ட்டு சொல்லப்படுது. இதெல்லாம் ஒரு விஷயமா, இதை இதயமா கனெக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனா இன்று சமூக வலைத்தளங்கள்ல இதுதான் அதிகமா பேசப்பட்டிருக்கு. குறிப்பாக இன்று விஜய் தன்னுடைய உரையை ஆரம்பிக்கும் பொழுதே அந்த பகுதியில ராகுல் அப்படிங்கிற ஒரு சிறுவன் பேசிய வீடியோவை நான் பார்த்தேன், அது என்ன ரொம்ப பாதிச்சுது அப்படின்னு சொல்லி தான் பேசியிருந்தாரு. அந்த ராகுல் அப்படிங்கிற பையன் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியான சாட்டை துரைமுருகனுடைய யூடியூப் சேனல்ல பேசியிருப்பாரு. அந்த ஒரு வீடியோவை பார்த்து விட்டு தான் விஜய் இன்னைக்கு அந்த உரையவை தொடங்கி இருப்பார். அதை பற்றி சாட்டை துரைமுருகன், நாம் தமிழர் கட்சி நிர்வாகியான சாட்டை துரைமுருகனுமே அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல என்னுடைய யூடியூப் சேனல்ல தான் இந்த வீடியோ வந்திருக்கு, ஸோ thanks for வாட்சிங் அப்படிங்கிற மாதிரி விஜயுமே டேக் பண்ணி அந்த ஒரு வீடியோவையும் இன்று பகிர்ந்திருக்கிறார். ஸோ இதை எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி தான் விஜயும் அல்லது விஜய் அப்படி சொல்லலைனாலும் விஜயுடைய ரசிகர்களும் அதைத்தான் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது சில அரசியல் நோக்கர்களாலையும் சொல்லப்படக்கூடிய விஷயமாக இருக்கு. இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி தான் நாம் தமிழர் கட்சிக்கு விஜய் ரசிகர்கள், தமிழக வெற்றி கழகத்தினருடைய ஆதரவாளர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய, ஏன்னா அவங்க எல்லாம் தீவிரமான திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஸ்டாண்ட்ல இப்ப இருப்பாங்க அப்படிங்கிறதுனால நாம் தமிழர் கட்சிக்கு அவங்களுடைய வாக்கு எல்லாம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பிரச்சாரமும் சூடுபிடிக்க துவங்கி இருக்கிறது. ஒருபுறம் திமுக வேட்பாளர் சந்திரகுமாரும் அதே போல நாம் தமிழர் கட்சி வேட்பாளரான சீதா லட்சுமியும் களத்துல ரொம்பவே தீவிரமாக இறங்கி பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில தினங்களே இருக்கு பிப்ரவரி ஐந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு. யார் வெற்றி வாய்ப்பை சூட போகிறார்கள் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.